வாங்க வணக்கம்.
வாங்க வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
நாங்க நல்லா இருக்கிறோம்.
நாங்கள் நல்லா இருக்கிறோம். ஒரு வாரமாக வீடியோ போட முடியலைங்க. நான் கண்ணு ஆப்ரேஷன் பண்ணிட்டு எங்கள் அண்ணிக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால போடலைங்க. இன்னையிலிருந்து போடுறோம். இன்னைக்கு என்ன செய்ய போறேன்னா தட்டைப்பருப்பு போட்டு அரிசி பருப்பு சோறு செய்ய போகிறேன்.
வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கிட்டேன். வரமிளகா ஒரு ஆறு ஏழு மிளகா போட்டுக்கிட்டேன். நீங்கள் தேவைப்பட்டது போட்டுக்கலாம். மிளகு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு போட்டுக்கிட்டேங்க. பூண்டு ரெண்டு கட்டியே உளிச்சு போட்டுக்கிட்டேங்க. பூண்டு போட்ட வரல நல்லாயிருக்கும் உடம்புக்கு, அதனால பூண்டு கொஞ்சம் சேர்த்தியே போட்டுக்கிட்டேன். ஒரு பெருவரல் சோடு இஞ்சி எடுத்து செதுக்கிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. தக்காளி பாருங்க, பொடி பொடியாக ஒரு நாலு போல் அறுத்து போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதையெல்லாம் சேர்த்திங்க சட்னி மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம வீட்டு அரிசி அரைக்கெல்லாம் எடுத்துக்கிட்டுங்க. அம்மா மண்ணி நல்லா தண்ணியில் கொட்டி கழுவி அரிசிக்கணும். அரிசி பாருங்க, அந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கழுவி விட்டால் தான் நல்லா வெள்ளையாக இருக்கும். அதுக்காக ரெண்டு மூணு தடவை தண்ணி ஊற்றி கழுவணும். பாருங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிங்க, ரொம்ப நைஸாக வேண்டாம், கொஞ்சம் மரமரன்னு இருந்தால் கூட பரவாயில்ல. நம்ம நிலத்துல விளைஞ்ச தட்டைப்பயிருங்க நம்ம ஒரு கால் கிலோ எடுத்து வறுத்து உடச்சி போட்டுக்கலாம். பாருங்க, வறுத்து உடச்சிட்டு வந்துட்டேன். பாருங்க, நம்ம காட்டு தட்டைப்பயிறு விளைஞ்சிருக்குது. உங்களுக்கு தட்டைப்பயிறு தேவையாக இருக்கிறீங்க, தட்டைப்பயிறு தட்டைப்பருப்பு வேணுங்கிறீங்க, இந்த வீடியோவில் வர்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் நான் கொரியரில் அனுப்பிச்சி விட்றேன். பாபா, அடுப்பத்தை தாளிச்சிக்கலாம்.
ஆ தாளிக்கலாம்.
நம்ம ஊரில் தட்டைக்கொட்டைன்னு சொல்கிறோம், சில இடத்துல காராமணி பயிர்னு சொல்கிறாங்க, சில இடத்துல தண்ணி கொட்டைன்னு சொல்கிறாங்க. அது என்னடா தெரிஞ்சு கூட. எண்ணெய் தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம்.
ஆ ஊற்றிக்கலாம்.
இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கலாம்.
ஆ காஞ்சி ஆ போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
ஆ போட்டுக்கலாம்.
அரைச்சி வச்ச செலவு ஊற்றிக்கலாம்.
ஆ
அரைச்சி வச்ச செலவு ஊற்றிக்கலாம்.
அரை தலை ஊற்றி
அரிசி ரெண்டு டம்ளர் அரிசிங்க, நாலு டம்ளர் தண்ணி எடுத்துக்கணும். ஒரு டம்ளர் பருப்புக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சுக்கலாம். ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்.
பாருங்க, அரிசியை நல்லா கழுவி போடலாம். அலசி போடுறோம் பாருங்க. இப்படியே கழுவி அள்ளி போட்டாங்க. அடியில் கல் இருந்தால் தங்கிக்கும். தண்ணி பாருங்க, தாளிச்சு விட்டது நல்லா கொதி வந்துச்சுன்னா அரிசி கொட்டிக்கலாம். அரிசி கொட்டினதான் பருப்பும் போட்டுக்கணும். தட்டை பருப்பு நல்லா ரெண்டுமே ஒன்றா வந்து போயிடும்.
பத்து நிமிஷம் மூடி வைக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, எடுத்து பார்க்கலாம்.
கொதி வந்துருச்சு, இப்போ அரிசி கொட்டிக்கலாம்.
ஆ ஆ கொட்டிக்கலாம்.
தட்டை பருப்பையுமே போட்டுக்கலாமா?
போட்டுக்கலாம்.
சரி
ம் கலக்கி விட்டு நல்லா மூடி வச்சுக்கலாம். கலக்கி விட்டு மூடி வச்சுக்கலாம்.
சரி.
எடுத்து கிளறி விடணுங்க, இல்லைன்னா அடிக்கூட பிடிக்கும். மூடி வச்சா கொஞ்சம் நல்லா சீக்கிரமாக வேகுங்க. பாருங்க, அப்படி எடுத்து எடுத்து கிளறி விடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். சோறு வந்துக்குச்சுங்க, உப்பு போடலாம். பாருங்க, தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். பாருங்க, நாங்கள் நெய் எங்கள் மாட்டு நெய் இருக்குது ஊற்றுவோம். எங்கள் அன்னைக்கு சளி பிடிச்சிருந்து வேண்டாம் இருந்துச்சு, இல்லைன்னா நான் நெய் ஊற்றினா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும். பாருங்க, சாப்பிடக்குள்ள நான் கூட ஊற்றி சாப்பிடுவேன். நெய் எல்லாரும் சாப்பிட்றதுன்னா நம்ம சோத்துலேயும் இப்போ செய்யக்குள்ள ஊற்றிக்கலாம், இல்லைன்னா நம்ம வேணுங்கிறவே வீட்டில் ஊற்றிக்கலாம்.
திருட்டி வேற போத்தே. அப்படி
எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டா பழ பழன்னு நல்லா சோறு நல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. நெய் வேணும்னாலும் ஊற்றிக்கலாம்.
அரிசி பருப்பு சோறு ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிடலாம்.
பாருங்க, நான் நெய் சாப்பிடுவேன், அதனால நெய் ஊற்றிக்கிறேன். எங்கள் அண்ணி சளி பிடிச்சி வேண்டான்னுச்சு. நெய் ஊற்றிக்கிட்டு நல்லா சூப்பராக இருக்குங்க, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாவாய் சாப்பிட்டு பாட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குதுன்னு.
ஆ சரி, சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குது, டேஸ்டாக இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது.
ஆ
உப்பு காரம் நல்லா சுருக்குன்னு இருக்குது. நெய் ஊற்றுனதுனால இன்னும் சூப்பராக இருக்குது.
சரி, கேமரா வேணாம், நீ வந்து சாப்பிடு. சூப்பராக இருக்குது.
கேமராமேனு நாம் சாப்பிட்ட பின்னால தான் கேமராமேன் உட்காரும். அது சமையல் போடுற சாப்பாடு போடுற ஆள் வேணுமில்ல பரிமாறுறதுக்கு.
ம் அப்படியா?
ம்
முன்னெல்லாம் அடிக்கடி செய்வோம், இப்போ செய்ய முடியல. இன்னைக்கு தான் செஞ்சோம், அதிகமாக செஞ்சுக்கிறோம்.
அரிசியுமே இருக்குது. ஆ நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு சொல்லுங்கள். சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குதுன்னு. வீட்டில் காய்கறி இல்லைன்னா நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு எப்படா குழம்பு வெறும் பருப்பை போட்டு வைக்கிறதுனா நாம் இந்த மாதிரி அரிசி பருப்பு சோறு ஆகிட்டா சீக்கிரமாக செஞ்சிடலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நிறையா பேருங்க இந்த மாதிரி தட்டுப்பருப்பு போட்டு எப்படி சோறாக்குறதுன்னு கேட்டிருந்தாங்க. அதனால தான் இன்றைக்கி செஞ்சேன். பாருங்கள், நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரிங்க மொச்சை பருப்பு போட்டு செஞ்சாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது தட்டை பருப்பில் செஞ்சால் அரிசி பருப்பு சோறு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
ரெட்டை ரோஜா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
பாய்.